கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 145 9வது வசனம். கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேல் உள்ளது. அல்லேலூயா. கர்த்தர் எப்படிப்பட்டவர்னு சொல்லி பார்க்கும்போது அவர் எல்லார் மேலும் தயவுள்ளவராயிருக்கிறார். பாவியை நேசிக்கிறார், பாவத்தை கண்டிக்கிறார். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணி மழையை வர்ஷிக்க பண்ணுகிற தேவன். ஆகவே என்னிடத்தில் வருகிற ஒருவரை நான் புறம்பே தள்ளேன்னு சொல்கிறார். ஆகவே இவர் எல்லார் மேலும் அவர் தயவு உள்ளவராயிருக்கிறார், இரக்கமுள்ளவராயிருக்கிறார், அன்புள்ளவராயிருக்கிறார். பார்க்கும்போது சமாரியா ஸ்திரீ, விபச்சார ஸ்திரீ, ஆனாலும் கர்த்தர் அவள் மேல் தயவுள்ளவராயிருந்து தான் கொடுக்க போகிற அந்த ஜீவ தண்ணீரை குறித்து பேசினார். பேசின உடனே அவள் ஊருக்குள்ளே போய் ஊர் ஜனத்தெல்லாம் கூட்டிகிட்டு வந்தார். பாருங்க, விபச்சார ஸ்திரீன்னு சொல்லி அவர் புறக்கணிக்கலை, அவர் மேலும் அவள் மேலும் அவர் தயவுள்ளவராக இருந்தார். குருடன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்னு சொல்லி கூப்பிடும்போது குருடன் மேலும் அவர் தயவு உள்ளவராக இருந்து அவனுடைய தேவையை சந்தித்தார். குஷ்டரோகி, இப்படி அநேக சாட்சிகளை அடுக்கடுக்காக நம்ம வேதத்தில் பார்க்கலாம். ஆகவே ஆக மொத்தத்தில் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள அறிந்து கொள்வதில் முக்கியமான காரியம் என்னன்னு சொன்னால், நம்முடைய ஆண்டவர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர், கிருபை உள்ளவர். ஆகவே இப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதிக்க பெற்று இருப்பது பெரிய சிலாக்கியம். ஆகவே தொடர்ந்து இரக்கமுள்ள தயவுள்ள ஆண்டவரை பின்பற்றுவோம். தொடர்ந்து அவர் நம்மேல் இரக்கமுள்ளவராக இருந்து கரம் பிடித்து நடத்த வல்லவராக இருக்கிறார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆமாண்டவரே, நீர் எங்கள் மேலே மாத்திரம் இல்லை, எல்லார் மேலே நீங்கள் தயவுள்ளவராக இருக்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து நீர் தயவுள்ளவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் ருசித்து பார்த்து இப்படி அடிச்சூட்டில் நடக்க உதவி பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.